ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரி மஸ்கெலியா மொக்கா தோட்டத்தில் மக்கள் சந்திப்பொன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நம்ம சமூகம் நல்லா இருக்கணும். இந்த ஜனாதிபதியை பொறுத்தவரையில் இப்ப இன்னைக்கு சொல்றாங்க ரணில் விக்ரமசிங்க ஏமாத்தி போடுவார், செய்ய மாட்டாரு அப்படின்னு. இப்ப இதுக்கு முதல்ல ரணில் விக்ரமசிங்க வந்து பிரதமராக இருந்தார் 4.5 வருஷம் இந்த நாட்டில். அன்னைக்கு தான் இங்க இருக்க பிராதேச சபையெல்லாம் கூட்டி கொடுத்தாரு அவரு. இங்க இருக்கிற பிராதேச செயலகத்தை கூட்டி கொடுத்தது யாரு? அவர் தானே. அப்ப அன்னைக்கு அவரை பொய்யா தெரியலையா? அப்ப சொன்னாங்க 7 பேஜஸ் காணி வாங்கி கொடுத்தேன் நாங்க. அதை யாரு கொடுத்தாரு? ரணில் விக்ரமசிங்க தானே கொடுத்தாரு. அப்ப அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? சரியில்லை, அவர் பொய் வாக்குறுதி கொடுப்பாரு. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும். கடந்த காலங்கள்லாம் விட்டுருங்க. இந்த 2 வருடம் நாட்டில் நடந்தது எவ்வளவு தூரம் இருந்துச்சு பாருங்க. பொருளாதார பிரச்சனை எந்த அளவுக்கு நீங்க நாடை முன்னேறி கொண்டு வந்திருக்கிறாருன்னு பாருங்க. இந்த ஒரு வருடத்துல மலையகத்துல எவ்வளவு அபிவிருத்தின்னு பாருங்க. அப்ப இவ்வளவு பொருளாதார பிரச்சனைக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்க நாடை கட்டி கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் உங்களோட உரிமையோட சொல்றோம், நீங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு.
கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே காதர் மஸ்தான் தலைமையில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரி துண்டு பிரசுரம் விநியோகிக்கும் நடவடிக்கை நேற்று புத்தளத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
மக்களும் நாங்கள் சொல்கிறதை விட இவர் தான் எங்களுக்கு இந்த துன்பம் இல்லாமல் இப்படி நிம்மதியாக வாழ்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கிறார். கொஞ்சம் வாழ்க்கை செலவு கூட எதிர்காலத்தில் வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்துறதுக்குரிய ஏற்பாடுகளை இவர் கட்டாயம் ஜனாதிபதியாக வருவார். அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு அந்த ஏற்பாடுகளை செஞ்சு கேட்டுக்கிறாங்க மக்கள்.
தற்பொழுது சஜித் பிரேமதாஸ்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி அலுவலகம் புத்தளம் மதுரங்குழி விருதோட்டையில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் ஹபுகாமி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.
විශේෂයෙන්ම සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා එතුමාගේ නායකත්වයෙන් හැමතිස්සෙම හිතන්නේ
சஜித் பிரேமதாஸ் எப்போதும் நாட்டின் குடும்பங்கள், பிள்ளைகள் தொடர்பிலேயே சிந்திக்கின்றார். அவர்களை தற்போது இருக்கும் இடத்திலிருந்து மேலான இடத்திற்கு கொண்டு வருவதே அவரின் எதிர்பார்ப்பு. அதுவே அவரின் கொள்கை. அதற்காகவே அவர் அனைத்தையும் செய்கின்றார். இந்த நாட்டில் ஒருவருக்கே ஜனாதிபதியாக முடியும், இவருக்கு ஜனாதிபதியாக முடியாது. சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக வேண்டும் என்பதே முழு நாட்டிலும் மக்களினதும் தீர்மானம். ரணில் விக்ரமசிங்கவும் அனைத்து இடங்களுக்கும் சென்று வாக்கு கோருகின்றார். வெற்றி பெறுவார் சஜித் என்றால் ஏன் ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டும்? ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கும் ஒவ்வொரு வாக்கும் வீணானதே.
කියන රනිල් එක්කම සම්පූර්ණම අපත යන එහෙම නැත්නම් වැඩක් නැති ඡන්දයක් හැටියට පත් වෙනවා.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சமத்துவம் கட்சியின் செயலாளருமான முருகேசு சந்திரகுமார் தலைமையில் கிளிநொச்சி தருமபுரத்தில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
தலைவருமாகிய முருகேச சந்திரகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்.
வீட்டு திட்டம் தொடர்பாக அவர் எங்களுக்கு விசேடமான உறுதிமொழியை தந்திருக்கிறார். இங்கே 2000 வீடமைப்பு அமைச்சராக இருக்க போது தொடங்கியவை அவரது இறுதி காலத்தில் கடந்த பாராளுமன்ற காலத்தில் அவர் தொடக்கி வைத்த கிட்டத்தட்ட 2200 வீடுகள் கிளிநொச்சி மாவட்டத்திலே 2200 வீடுகள் வந்து துரதிருஷ்டவசமாக முழுமை பெற இல்லை.
ஆரம்ப கட்ட வேலைகளுடன் அத்திவாரத்துடன் தான் நிற்கின்றது. அப்போ அந்த வீட்டு திட்டத்தை இப்போ உள்ள மதிப்பீட்டு அடிப்படையில் தீர்த்து வைப்பதற்கு, முழுமை வருவதற்கு தான் அதற்கான ஒதுக்கீடுகளை விசேட அடிப்படையில் செயல்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை தந்திருக்கார்.
தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட மக்கள் சந்திப்பு டில்வின் சில்வாவின் தலைமையில் நானாட்டாவில் நேற்று நடைபெற்றது.
ලංකාවගේ අටගුණයක් විශාල මූදක්.
எம்மிடம் 8 மடங்கு பெரிய கடல் வளம் உள்ளது. எங்களிடம் அழிக்க முடியாத சொத்துள்ளது. எமது நாட்டில் வளங்கள் நிறைந்துள்ளன. எனினும் எமது நாடு வங்குரோத் தடை செய்யப்பட்டது. இதுவரை ஆட்சி செய்தவர்களே வங்குரோத் தடையை செய்தார்கள். நாம் உங்களுக்கு நிவாரண விலையில் டீசல் வழங்குவோம். அதே போன்று கடற்றொழில் உபகரணங்களையும் நிவாரண விலையில் வழங்குவோம். அதே போன்று இந்த கடற்பரப்பில் இந்தியாவுடன் நமக்கு மோதல் உள்ளமை நமக்கு தெரியும். இந்தியாவுடன் கலந்துரையாடி மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண நாம் நடவடிக்கை எடுப்போம். அதே போன்று விவசாயிகளுக்கு நிவாரணங்களை வழங்குவோம். முழு நாடும் மாற்றமடையும். இந்த தருணத்தில் நீங்களும் மாற்றமடைந்து இந்த வெற்றிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும்.
ගානට එකතු වෙමු කියලා.